தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை நடத்தும் காரைக்குடி குறுவட்ட அளவிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டி காரைக்குடி அழகப்பா உடற்பயிற்சி கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷ் தலைமை தாங்கி மாணவிகளை ஊக்கப்படுத்தினார். உடன் எல்எஃப்ஆர்சி மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாகி அருள் திரு கிளமெண்ட் ராஜா, எல்எஃப்ஆர்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ஆரோக்கிய மேரி, எல்எஃப்ஆர்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இக்னேஷியஸ் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி அளவில் பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான பெண்களுக்காக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் football, hockey, kabaddi, kho kho, volleyball, basketball, handball, badminton, table tennis, lawn tennis, tennikoit போன்ற பத்து போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் அனைத்து பள்ளிகளில் இருந்தும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர்.
பாப்பாத்தி.